Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல காரசாரமான ருசியான மீன் குழம்பு தாங்க. ரொம்ப டேஸ்டியாக எப்படி நம்ம சூப்பராக செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிற்பாடு அதில் சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கை அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் குழம்பு நல்லா ருசியாக கிடைக்கும். ஸோ அது கூடவே நல்லா ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியும் ஒரு 10 பல் போல் பூண்டையும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கட்டுங்க. அது வதங்கின பிற்பாடு அதில் மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் 3, பெரிய சைஸாக இருக்கிறதுனால நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு கூட சேர்த்துருங்க. தக்காளி நல்லா சுருண்டு வதங்குற அளவுக்கு இதை வதக்குங்க. பாருங்கள், இப்போ தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நல்லா ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, 4 கிராம்பு, ஒரு சின்ன துட்டு பட்டை, கொஞ்சம் போல மிளகு சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சம் போல், அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூளும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு கூடவே கொத்தமல்லி பொடி இருக்கு இல்லைங்களா, அது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். அதோட பச்சை வாசனை எல்லாம் கம்ப்ளீட்டாக போகணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கணும். கூடவே வந்து நம்ம தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப தேங்காய் அதிகமாக போனாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் ஜஸ்ட் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் போல் இதை அப்படியே வதக்குங்க. அதுக்கப்புறமா பொறுமையாக எடுத்து எல்லாத்தையும் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைக்கலாம். இப்போ நல்லா ஆறின பிற்பாடு நான் ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். கூடவே கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா திக்கான பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுக்கணுங்க. திக்காக இருக்கும்போது நம்மளுக்கு குழம்போட டேஸ்ட் வந்து நல்லா கிடைக்கும். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துடலாம் நல்லா திக்காக. பாருங்கள், நான் உங்களுக்கு அதையும் காட்டியிருக்கேன். இப்போ நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்காக அடுப்பில் நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தை வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிற்பாடு கொஞ்சம் போல் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டும். இது கூட கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் ஒரு 5-6, கூட 2-3 பல் பூண்டு, ஒரு வரமிளகாய் அண்ட் கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கின பிற்பாடு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, அதை வந்து இது கூட சேர்த்துடலாம். மசாலாவும் சேர்த்த பிற்பாடு இதை நல்லா பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் இதை வதக்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா மீன் குழம்பு ருசியாக கிடைக்கும். ரொம்ப தண்ணி இப்போவே சேர்க்க வேண்டாம். இந்த மசாலாவை மட்டும் சேருங்க போதும். எண்ணெய் பிரிஞ்ச பிற்பாடு நம்ம மற்றதையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேங்க. அதோட தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. புளியோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா கொதிச்சு வரணும். அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடுங்க. கூடவே இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
இந்த டைமில் இந்த மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மசாலா அரைச்சோம் இல்லைங்களா, அந்த ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இது கூட ஊற்றிக்கிறேன். ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆறும்போது இன்னுமே திக்காகும் உங்களுக்கு. அதனால வந்து கொஞ்சம் தண்ணி போல் கன்சிஸ்டன்சியில் இதை கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கிற டைமில் வந்து நம்ம ரெடியாக வச்சுருக்கிற மீன் துண்டுகளை போட்டுடலாம். மீன் துண்டை போட்டதுக்கப்புறமா நீங்கள் அதிகமாக கிளற வேண்டாங்க, லைட்டாக இந்த மாதிரி கலந்து விடுங்க போதும். அதுக்கப்புறமா தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் போல் இதை பொறுமையாக வேக விடுங்க. உங்களுக்கு அருமையாக மீன் வெந்து கிடச்சிரும். பாருங்கள், நான் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வேக விட்டும் காட்டியிருக்கேன். ரொம்ப நேரம் வெந்துச்சு அப்படின்னா மீன் வந்து கரைஞ்சு போயிருங்க. நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறது ஜிலேபி மீன். நீங்கள் உங்களுக்கு என்ன மீன் கிடைக்குதோ அதை வச்சு இதே டைப்பில் நீங்கள் ரெசிபி செஞ்சு பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆன பிற்பாடு நான் எடுத்து காட்டியிருக்கேன் பாருங்கள். மீன் எல்லாமே அருமையாக வெந்து கிடச்சிருக்கு. இப்போது இந்த கொதிச்சுட்டு இருக்கிற குழம்புல வந்து ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலையை தூவிட்டு திரும்பவும் அடுப்பை ஆஃப் பண்ணி தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி அப்படியே வச்சிடலாம். குழம்பு நல்லா பொறுமையாக ஆறட்டும். ஆறின பிற்பாடு சூடான சாதத்து கூட நம்ம செஞ்ச இந்த மீன் குழம்பு சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான மீன் குழம்பு கூட நல்லா மசாலா உதிராமல் ஃபிஷ் ஃப்ரை வச்சு சாப்பிட்டோன்னா அதுவே இன்னும் சூப்பராக இருக்கும் இல்லைங்களா. ஃபிஷ் ஃப்ரை ரெசிபிக்கான லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.